சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா இன்று ஊடகங்களிடம் சந்தித்து பேசுகின்ற பொழுது, தையிட்டி விகாரையை இடிப்பதற்கு நான் தயார், தன்னோடு யார் வர தயாராக இருக்கிறீர்கள் அப்படின்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார். இது சம்பந்தமாகவும் அது மட்டும் நம்ம தமிழரசு கட்சியினுடைய ஒரு உறுப்பினர் ஒருவர் நல்லூரில் கைதாகி இருக்கிறார். இது சம்பந்தமாகவும் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கார். இது சம்பந்தமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி ஆதரவு தாங்க. நான் துரோகம் மீடியாவுக்காக ராதன். டக்ளஸ் தேவானந்தா அவர்களை உங்களை எல்லாருக்குமே தெரியும். முதல் அவர்தான் கடத்துறை அமைச்சராக இருந்தார். அதுக்கப்புறமாக அவருடைய பல்வேறுபட்ட பிரச்சனைகள் காரணமாக அவர் வந்து கைது செய்யப்பட்டிருந்தார். அதாவது வந்து துப்பாக்கி சம்பந்தமாக, மதுவிடம் கொடுக்கப்பட்ட துப்பாக்கி பிரச்சனை சம்பந்தமாக கைது செய்யப்பட்டிருந்தார். கைது செய்யப்பட்டது மட்டுமில்லாமல் அவரிடம் பல்வேறுபட்ட விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது இப்பொழுது கிட்டத்தட்ட 20 துப்பாக்கிகள் அவர்களுடைய பேரில் வழங்கப்பட்டதாகவும் 1500க்கும் மேற்பட்ட தோட்டாக்கள் <clears throat> அவருக்காக வழங்கப்பட்டதாகவும் ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இதன் அடிப்படையில் இந்த துப்பாக்கிகள் சம்பந்தமாக கேட்கின்ற பொழுது சில துப்பாக்கிகளுக்கு வந்து என்ன நடந்தது, எங்கே போனது அப்படின்னு சொல்லி தனக்கு எதுவும் தெரியாத மாதிரி கையை விரித்திருப்பதாகவும் சில ஊடகங்களில் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே வந்து 72 மணித்தியாலங்கள் டக்ளஸ் தேவானந்தா அவர்களை வைத்து விசாரணை செய்யப்பட்டது. அதுக்கப்புறமாக மீண்டும் நீதிமன்றத்தினுடைய விளக்கமறியல் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. அது மட்டுமில்லாமல் எதிர்வருகின்ற 9ஆம் தேதி வரை அவர் வந்து விளக்கமறியலில் வச்சு அவரை விசாரணை செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டது. இந்த நேரத்தில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் சிறைச்சாலை வைத்தியசாலையில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கிறாரு. தனக்கு வந்து வருத்தம் என்று சொல்லி சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக இந்த அரசியல்வாதிகள் ஏதாவது ஒரு பிரச்சனையை கைது செய்யப்படுகின்ற பட்சத்தில் உடனடியாக அவர்கள் சிறைச்சாலை வைத்தியசாலையில் வந்து அனுமதிக்கப்படுகின்ற விஷயம் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயமாக இருக்கிறது. கடந்த முன்னாள் ஜனாதிபதி அவர்களும் வந்து கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்படுகின்ற பொழுது உடனடியாக விசாரணையின் பொழுது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அதுக்கப்புறம் பிணையில் வெளியில் வந்தார். அதே மாதிரி இப்பொழுது டாக்டர் தேவானந்தா அவர்கள் கைது செய்யப்பட்டு விசாரணைகள் நடத்தப்படுகின்ற பொழுது அவரும் இப்பொழுது ஹாஸ்பிட்டலில் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்னொருத்துல செய்திகளாக பார்க்கின்ற பொழுது சொல்லப்பட்ட விஷயம், டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் ஒரு சில தினங்களில் பிணைகளில் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் ஒரு விஷயம் வந்து பகிரப்பட்ட விஷயம் வந்து காணக்கூடியதாக இருக்கும். இந்த விஷயங்கள் இப்படி இருக்கின்ற பொழுது தமிழரசு கட்சியில் பயணிக்கின்ற தமிழ் உறுப்பினர்கள், அரசியல்வாதிகள் எல்லாருமே நல்லவர்கள் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் 4 கிலோ கஞ்சாவுடன் வந்து தமிழரசு கட்சியினுடைய நல்லூர் பிரதேச சபை உறுப்பினர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இது சம்பந்தமாக இன்னொரு விஷயம் வந்து வெளியாகி இருக்கின்றது.
அந்த அரசியல் கட்சியினுடைய இன்னொரு உறுப்பினர் ஒருவரோடு நெருங்கி பழகுகின்ற ஒரு உறுப்பினராகவே இந்த உறுப்பினர் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி அந்த உறுப்பினர் இந்த கஞ்சாவை கடத்துகின்ற பொழுது இந்த கஞ்சா கடத்தலுக்கு பின்னால வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கும் தொடர்பு இருப்பதாகவும் வெளிநாட்டில் இருப்பவர்களினுடைய அவர்கள் சொன்னதன் அடிப்படையில் இந்த கஞ்சா கடத்தப்பட்டதாகவும் ஒரு செய்தி வெளியாகிறது. இதில் ஏற்கனவே இருக்கின்ற அந்த அரசியலினுடைய ஒரு உறுப்பினர் ஒருவருடைய ஒத்துழைப்போடு இது கடத்தப்படுகின்ற பொழுது இன்னொரு உறுப்பினர் அல்லது இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினர் இதனை காட்டி கொடுத்து விட்டார் அப்படின்னு சொல்லி இதனாலே போலீசார் கைது செய்திருக்கிறார்கள் அப்படின்ற செய்தியும் வந்து ஊடகங்களில் வெளியாகி இருக்கின்றன. சரி, இந்த விஷயங்கள் இப்படி இருக்கின்ற பொழுது இன்று டிசிசி கூட்டம் இடம்பெற்றது. காரைநகரனுடைய டிசிசி கூட்டம். இதில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் பவானந்த ராஜா அவர்களும் வந்து இந்த கூட்டத்தில் வந்து கலந்து கொண்டார்கள். வேறு எந்த ஆளுங்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களோ இதர எதிர்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களோ யாருமே இந்த கூட்டத்தொடரில் வரவில்லை. ஆனால் அங்கே எந்த விதமான அமளி துமளி எதுவும் இல்லாமல் கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இனிதே நடந்தது. திட்டமிடப்பட்டபடி 3 மணித்தியாலங்கள் கூட்டம் என சொல்லப்பட்டது. காலை 9:30 ஆரம்பிக்கப்பட்ட கூட்டம் மதியத்தையும் தாண்டி 1:30 அந்த கூட்டம் முடிந்தது. நிச்சயம் அந்த கூட்டத்தை நேரலையில் பார்க்கின்ற பொழுது எந்த விதமான அசம்பாவிதங்கள் எதுவுமே இல்லை. அங்கே இருக்கின்ற உறுப்பினர்களும் சரி, மக்களும் சரி, அங்கே இருக்கின்ற அரசாங்கத்தினுடைய உத்தியோகத்தர்களும் சரி, அந்த கூட்டத்தை ஒழுங்கு செய்த பிரதேச செயலாளரும் சரி, எல்லாருமே வந்து அதை வந்து கிரமமாக அல்லது வடிவாக ஒரு ஒரு தரமான முறையில் வந்து இந்த கூட்டத்தொடரை நடத்தி முடித்த விஷயம் வந்து காணக்கூடிய இருந்தது. எங்கே ஒருவருக்கும் இடையில வந்து எந்த விதமான கருத்து மோதல்களோ கருத்து முரண்பாடுகளோ இல்லை. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களோடு நிறைய விஷயங்கள் வந்து அங்கே இருக்கின்ற மக்கள் டாக்டர் இந்த விஷயத்தை வந்து இதற்கு கதைங்க, இந்த விஷயத்தை கதைங்கோ அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை வந்து கதைச்சதையும் வந்து நாங்கள் குறிப்பிட்ட அந்த நேரலையில் காணக்கூடியதாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த கூட்டத்தொடரில் வந்து பிரதேச செயலாளர் எல்லா விஷயங்களையும் வந்து பதிஞ்சது மட்டும் இல்லாமல் இது சம்பந்தமாக அடுத்த கூட்டங்களை வந்து இது சம்பந்தமாக என்னென்ன விஷயங்கள் நடைபெற்றிருக்கிறது, என்னென்ன விஷயங்கள் நடைபெறவில்லை அப்படின்றதை வந்து அடுத்த கூட்டத்தொடரில் தான் வந்து அது சம்பந்தமான பகிர்வுகளையும் வந்து பதிவதாக சொல்லியிருந்தாங்க. இது முடிந்து கூட்டத்தொடர் முடிஞ்சதுக்கு அப்புறமாக ஊடகங்களோடு பேசிய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். இந்த காரைநகர் மக்கள் யார் என்று சொன்னால் முன்ன நாள் அமைச்சர் மகேஸ்வரன் அவர்களுடைய கிராமம். அதனால வந்து எந்த ஒரு தமிழரசு கட்சியினுடைய உறுப்பினர்களோ அல்லது வந்து வேறு எவருமே வரவில்லை. மக்களுக்காக சேவை செய்வதற்காக எவருக்குமே இங்கே இல்லை. இங்கே வீதிகள் போடப்படவில்லை, தண்ணி இல்லா பிரச்சனை, மக்களுடைய பிரச்சனை கவனிப்பதற்கு எவருமே வராத பட்சத்தில் வந்து தான் வந்து மக்களுக்கான அரசியல் மட்டும்தான் செய்யணும் ஒழிய நான் சிங்கள மக்களுக்காக தமிழ் மக்களுக்கான அப்படின்னு சொல்லி இன வேற்றுப்பாடு இல்லாமல் மக்களுக்கான ஒரு அரசியலாக அரசியல்வாதியாக நான் பயணிக்கிறேன் அப்படின்ற விஷயத்தை வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பகிர்ந்திருந்ததையும் வந்து காணக்கூடியதாக இருந்தது. இது மட்டும் இல்லாமல் அந்த சமூக ஊடகவியலாளர்கள் வந்து கேட்ட இன்னொரு விஷயம் என்ன சொன்னால், டாக்டர் நீங்கள் வந்து இந்த தையிட்டி விகாரை சம்பந்தமாக உங்களுக்கு எதிராக அல்லது உங்களுக்கு மிரட்டல் விடுகின்ற வகையில் வந்து ஊடக மையங்களில் போயிட்டு கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கிறது, இது சம்பந்தமாக என்ன மாதிரி நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டபொழுது, எதிர்வருகின்ற 3ஆம் தேதி இந்த விகாரைக்கு எதிராக வந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுகின்ற பொழுது பல்கலைக்கழக மாணவர்களை இங்கே கொண்டு விட்டு அவர்களுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்துகின்ற வகையில் இந்த விஷயம் இடம்பெறப்படுது. அப்படி நீங்கள் ஏதாவது அந்த தையிட்டி விகாரைக்கு செய்கின்ற பட்சத்தில் வந்து இது சம்பந்தமாக எதிரொலி கொழும்பில் இருக்கின்ற தமிழ் மக்களுக்கு வந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால இது வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இல்லை, நீங்கள் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின்படி போய் உங்களிடம் காணிகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட காணியினுடைய உரிமையாளர்கள் சொன்னார்கள். நான் இது சம்பந்தமாக நேற்றைக்கு நான் வீடியோவில் பகிர்ந்தேன். அந்த உறுதிகள் இருக்கின்ற பட்சத்தில் வந்து நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு நீதிமன்றத்தினுடைய உத்தரவின் அடிப்படையில் வந்து நீங்கள் இதனை இடிக்கலாம். அப்படி இடிப்பதாக இருந்தால் நான் முன்னால் போகிறேன், என்னோட சேர்ந்து யார் யார் வர தயாராக இருக்கிறீங்க, எல்லாரும் நீங்கள் வருவீங்கன்னு சொன்னால் நானும் வந்து உங்களோட சேர்ந்து நின்று இடிக்க தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா இன்று ஊடகங்களோடு பகிர்ந்து கொண்ட கருத்தை வந்து காணக்கூடியதாக இருந்தது. இதில் இன்னொரு விஷயம் வந்து பேசப்பட்டது. அங்கே சிங்கள ஊடகங்களுக்கு வழங்கப்பட்ட ஒரு செய்தி சம்பந்தமாக ஊடகவியலாளர் ஒருவர் வந்து கேள்வி கேட்கின்ற பொழுது அதுக்கு பதிலளித்த டாக்டர் ராம அர்ச்சுனா, அதாவது வந்து நீங்கள் வந்து இங்கே சிங்கள மக்களும் தமிழ் மக்கள் வந்து எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் இந்த நிம்மதியாக வாழ ஆசைப்படுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த தையிட்டி விகாரை சம்பந்தமாக இங்கே இருக்கின்ற ஒரு தரப்பு கட்சி மட்டுமே இதனை இடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறது. உங்களுக்கு மனச்சாட்சி இருந்தால் அது வந்து தனியாரினுடைய காணிகளில் கட்டப்பட்ட ஒரு விகாரை, அந்த விகாரையை வந்து மக்களிடம் கொடுங்கோ அப்படின்ற மாதிரி தான் கருத்தை சொன்னேன். ஆனால் இதனை வந்து ஊடகங்கள் வந்து திரிவுபடுத்தி அல்லது வந்து வெட்டி கட் பண்ணி போட்டு தேவையில்லாத பிரச்சனைகளை உண்டு பண்ணுகிற மாதிரியான கருத்துக்களை வந்து திணிக்கிறதையும் வந்து சொல்லியிருந்தார் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இதில் இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், யாழ்ப்பாண விகாரையினுடைய பீடாதிபதியும் அதே கருத்தை தான் சொல்லியிருக்கார். இந்த தையிட்டி விகாரை வந்து தனியாருடைய காணியில் கட்டப்பட்டது, அந்த காணியை வந்து கொடுக்க வேண்டும் அப்படி என்று சொல்லி யாழ்ப்பாணம் விகாரையினுடைய பீடாதிபதியும் அந்த கருத்தை வந்து சொல்லியிருக்கார். அதே மாதிரி நயினாதீவின் விகாரையினுடைய பீடாதிபதியும் இதைத்தான் சொல்லியிருக்கார். தன்னை வந்து இந்த போராட்டங்களுக்கு அழைக்கவில்லை அல்லது இது சம்பந்தமாக அழைக்கின்ற பட்சத்தில் தான் இது சம்பந்தமாக பேசுவேன் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக போராட்டங்கள் நடக்கிறது. குறிப்பிட்ட விகாரையினுடைய பீடாதிபதிக்கு விஷயங்கள் தெரியும். அந்த விகாரையினுடைய போராட்டங்கள் போய் நடக்கிறது என்றதை கேட்டு அதே நேரத்தில் வந்து அவர் அந்த தமிழ் மக்களின் சார்பாக நின்று கொண்டு அங்கே எதிராக நிற்கின்ற சிங்கள போலீசாரிடம் வந்து இது சம்பந்தமாக தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளலாம். அதே மாதிரி யாழ்ப்பாணத்தினுடைய பீடாதிபதி அந்த கருத்து சொல்லுகின்ற பொழுது, நீங்கள் ஒரு தேரர்களாக உங்களுக்கு இந்த விஷயங்கள் தெரிகின்ற பட்சத்தில் நீங்கள் எல்லாருமே களத்தில் வந்து நின்று மக்களுக்கு உரிய பிரச்சனைகளை தீர்க்கலாம். உண்மையில டாக்டர் ராம அர்ச்சுனா அதைத்தான் சொல்றார், மக்களுடைய காணிகள் தான், அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் எந்த ஒரு உயிரிழப்புகளும் வராமல் இந்த பிரச்சனையை சுமூகமாக தீர்க்க வேண்டும் அப்படின்றதான் என்னுடைய ஆதங்கம். உங்களிடம் வந்து காணிகள் இருக்கின்ற பட்சத்தில் காணிகளுக்கான உறுதிகளை நீங்கள் வழங்கிவிட்டு அல்லது வந்து வழக்குகளை போட்டு அதுக்கப்புறமா 5 வருஷமா 10 வருஷம் முடிய விட்டு ஏற்கனவே கோப்பாய் போலீஸ் நிலையம் எப்படி வந்து மக்களிடம் வந்து கையளிக்கப்பட்டதோ அதே மாதிரி நீங்கள் இதனை கையளிப்பதற்கான முயற்சிகளில் வந்து ஈடுபடலாம். இதை விட்டு தேவையில்லாத இழப்புகளை தேவையில்லாத பிரச்சனைகளை வந்து உண்டு பண்ணுவதோ அல்லது 1983ஆம் ஆண்டுக்கான இனக்கலவரம் மாதிரி மீண்டும் இந்த தையிட்டி விகாரை வைத்து மீண்டும் ஒரு இனக்கலவரத்தை உண்டு பண்ணுவதோ வந்து இங்கே ஏற்றுக்கொள்ள முடியாத மாதிரியான கருத்துக்களை டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சமூக ஊடகங்களோடு இந்த கருத்தை வந்து பகிர்ந்திருந்தார். ஆனால் இது எதிர்வருகின்ற 3ஆம் தேதி இங்கே வந்து இதுக்கான ஆர்ப்பாட்டத்துக்கு அழைப்புகள் விடுக்கப்படுகின்றன. நான் நினைக்கல இது அவ்வளவு மக்கள் வருவார்களா அப்படின்னு சொல்லி. அதை தான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களும் தெளிவாக சொல்லியிருந்தார். இல்லை, வடபகுதியை பொறுத்தவரை 6 லட்சம் மக்கள் வாழ்கிறார்கள் அப்படின்ற பட்சத்தில் குறைஞ்சது 1 லட்சம் மக்களாவது இந்த நிகழ்வில் வந்து பங்கு பற்றினால் ஓரளவுக்கு ஆர்ப்பாட்டம் வெற்றி அளிக்கும். ஆனால் இந்த பல்கலைக்கழக மாணவர்கள் 100 200 பேரை கொண்டு வந்து இந்த போராட்டத்தில் வந்து அவர்களை இதுக்குள்ள போராட்டத்தில் ஈடுபட வச்சு இந்த போராட்டம் வெற்றி அளிக்குமா அப்படின்றதும் வந்து இங்கே கேள்விக்குறியான ஒரு விஷயத்தை வந்து டாக்டர் ராமநாதன் வந்து குறிப்பிட்டிருந்தார். பார்க்கலாம் இது சம்பந்தமாக அடுத்தடுத்த கட்டங்களில் என்னென்ன நடக்கிறது, உண்மையில வந்து இந்த போராட்டம் வெற்றி அளிக்கிறதா இல்லையா அப்படின்னு நாங்கள் பொறுத்தும் தான் பார்க்க வேண்டும். இதில் பல்வேறுபட்ட கருத்து முரண்பாடுகள், டாக்டர் ராமநாதன் மிரட்டுவது போல எல்லாம் ஊடக மையத்திடமிருந்து அங்கே இருக்க கருத்துக்களை வெளியிட்டிருந்தார்கள். ஆனால் இதில் வந்து தங்களிடம் உண்மையான உறுதிகள் இருக்கின்ற ஒரு சாரார் சொல்கிறார்கள். சமுதாயத்தில் வந்து பகிர்வர்கள் இல்லை, இதுகளுக்குள்ள வந்து ஏதோ வேறு வேறு பிரச்சனைகள் இருப்பதாக சொல்லப்படுறது. எது எப்படியாக இருந்தாலும் இந்த பிரச்சனை தீர்வு கிடைக்கணும் அப்படின்றதான் பெரிய ஒரு பிரச்சனை. ஆனால் அரசாங்கத்திடம் வந்து இதுக்கான தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டாலும் இதுவரை எந்த தீர்வும் கிடைக்கவில்லை. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கடந்து அவர்களுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இதுவரைக்கும் எந்த விதமான தீர்ப்பும் கிடைக்கல. ஆனால் அண்மையில் சந்திரசேகரன் அமைச்சர் அவர்கள் சொல்லியிருந்தார், இல்லை இதுக்கு பதில் காணிகளை வழங்குவதே சரியான முறையில் அமையும் அப்படின்னு சொல்லி தாங்கள் ஒரு தீர்மானம் எடுத்திருப்பதாக. அரசாங்கத்தினுடைய அரச அதிபரோ அல்லது வந்து ஆளுநரோ இது சம்பந்தமான எந்த கருத்துக்களையும் வந்து இதுவரைக்கும் வெளியிடவில்லை. பார்ப்போம் என்ன நடக்கிறது அப்படின்றத நாங்கள் பொறுமையாக இருந்து பார்ப்போம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.